சிறகுகளை விரிக்க யாருடைய அனுமதியும் தேவையில்லை என சிட்டுக்குருவி படத்துடன் எம்பி சசி தரூர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு உள்ளதால் அவர் Congress கட்சியிலிருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. Congress கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சசி தரூர் திருவனந்தபுரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பியாக உள்ளார். Congress மேலிடத்திற்கும் சசி தரூருக்கும் இடையே சுமூக உறவு இல்லாமல் இருந்து வருகிறது. அண்மை காலமாக பிரதமர் மோடியை சசி தரூர் புகழ்ந்து பேசி வருகிறார். குறிப்பாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்ததை சசி தரூர் புகழ்ந்திருந்தார். இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்க சென்ற 7 குழுவில் அவர் ஒரு குழுவை வழிநடத்த பிரதமர் வாய்ப்பு கொடுத்தார். அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு சென்ற அவர் தலைமையிலான குழு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்தது. இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய Congress தலைவர் Malika Arjuna கார்கே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நாடுதான் முதலில் என்று கூறியதாகவும், ஆனால் சிலர் மோடிதான் முதலில் என்று கூறியதாகவும் சசி தரூரை விமர்சித்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சசி தரூர் தனது எக்ஸ் பக்கத்தில் சிட்டுக்குருவியின் போட்டோவை பதிவிட்டுள்ளார். அதில் சிறகுகளை விரிக்க யாருடைய அனுமதியும் தேவையில்லை என்றும் வானம் யாருக்கும் சொந்தமில்லை எனவும் ஆங்கிலத்தில் குறிப்பிட்டு இருந்தார். அதனால் சசி தரூர் Congress கட்சியிலிருந்து வெளியேற தயாராகிவிட்டார் என்றும் Congress கட்சியிலிருந்து விலகுகிறாரா எனும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.